நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். guru vakra peyarchi palangal பார்ப்போங்க. குரு அப்படின்னு பார்த்தோம் நாங்க, அவர் முழுமையான சுபருங்க. இருக்கிற கிரகங்கள்ல மிக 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 சுபரான ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகங்கள் எவ்வளோ தோஷம் கொடுத்தாலும் குருவோட ஒரு பார்வை அந்த தோஷங்களை கொ நல்லா நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் வரைக்கும் குருவானவர் வக்ரமாகிறார். எந்த ராசியில வக்ரமாகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரிஷப ராசியில ரோஹிணி நட்சத்திரம் அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரங்கள்ல குரு வக்ர பயிற்சியானது நடைபெறுகிறதுங்க. இந்த வக்ர பயிற்சி யார் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் சுமாரா இருக்கு, யார் எப்படி நடந்துக்கிட்டா இந்த குரு வக்ர பயிற்சியை நம்ம வந்து சாதகமா மாத்திக்கலாம், யார் எந்த மாதிரியான வாழ்க்கை நெறிமுறைகளை பயன்படுத்தணும்னா குரு வக்ர பயிற்சி காலம் முழுமையா சாதகமா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம குரு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, எந்த நிலைமையில இருக்காரு, இப்ப குருவுக்கு வந்து உங்களோட குரு திசை நடக்குதா, குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, குரு சூட்சுமம் நடக்குதா, இதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லக்னமோ லக்னாதிபதியோ வலுத்து தசை நடத்துச்சுன்னா இந்த குரு வக்ரமானது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதுங்க. குரு பொதுவாக வந்து சுப கிரகமாக இருக்கிறனாலங்க பெரிய கெடுதல்கள் பண்ண மாட்டார். இருந்தாலும் கெடுதல் நடக்கிறத கொஞ்சம் தடுக்காம விட்டுருவார். அது மட்டும்தான் இந்த குரு வக்ர பயிற்சி காலத்துல நம்ம கொஞ்சம் கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மேசராசிக்காரங்களுக்கான இந்த குரு வக்ர பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மேசராசியிலங்க இருக்கிற பனிரெண்டு ராசிகள்ல முதன்மையான ராசிங்க இந்த மேசராசியில அஸ்வினி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், பரணி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதங்க. ஆக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்கான அதிபதி கேது பகவான், பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதியானது சுக்கிர பகவான்ங்க, கிருத்திகை நட்சத்திரத்துக்கான அதிபதி சூரிய பகவான். இந்த மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த மேசராசிக்காரங்க கிட்ட பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு கிரகங்களோட தன்மையும் அதிகமா இருக்கும். அப்ப செவ்வாயோட வேகம் இவங்க கிட்ட இருக்குங்க.
எந்த ஒரு விஷயம்னாலும் வேகமா செஞ்சு முடிக்கணும், டக்கு டக்குன்னு செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஒரு தொழில் மட்டும் இல்லைங்க, நிறைய தொழில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரங்களா இருப்பாங்க. எந்த விஷயம்னாலும் வெளிப்படையா தெளிவா பேசுவாங்க. மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறதுக்கு இவங்களுக்கு இயல்பாவே தெரியாதுங்க. எவ்வளோ பேர்த்துக்கிட்ட ஐடியா கேட்டாலும் தனக்கு எது சரின்னு படுதோ அதை உலகமே எதிர்த்தாலும் செய்யக்கூடிய ஒரு தன்மை, தைரியம், துணிச்சல் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இருக்கு. எவ்வளோ வேகம் இவங்க இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, சாப்பிட்ற சாப்பாடு கூடங்க நல்ல வேக வேகமாக வேக வேகமாக சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நிறைய மேசராசிக்காரங்களை நான் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரு போர் வீரர்களுக்கு உடைய உரிய உடல்வாகு, அதாவது ஷோல்டர் நல்லா அகலமாக இருக்கும். ஒரு போர் வீரருக்குடைய ஒரு குணமும் இவங்ககிட்ட இருக்கும். அதற்குரிய ஒரு உடல் அமைப்பும் இவங்களுக்கு கிட்ட வந்து இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. குரு வந்து உங்களோட ராசிக்கு ஒன்பது பன்னெண்டுக்குரியவருங்க. இவர் உங்களோட தனஸ்தானமான ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பொருள் வரவு அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்காருங்க. இப்ப இரண்டாம் இடத்தில் வக்ரமாகிறாரு. வக்ரமாயிட்டு ஆறாம் இடத்தை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. இப்ப இதற்கான பலன்கள் என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் குரு ரெண்டுல வக்ரமா இருக்கிறனாலங்க முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டையும் நான் இந்த வேலையை செஞ்சு தரேன் அம்மி அப்படின்னு கமிட்மெண்ட் ஆகாத வரைக்கும் உங்களுக்கு நல்லதுங்க. தேவையில்லாம நம்ம வேலை என்னவோ அதை பார்த்துட்டு நம்ம மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாங்க. அந்த விஷயத்துல கொஞ்சம் தெளிவா இருங்க. அதே மாதிரி குடும்பத்துல வந்து எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியுமோ அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. எந்த ஒரு விஷயத்தினாலும் குடும்பத்துக்கிட்ட ஒரு டிஸ்கஸ் பண்ணி அப்பாட்ட, அம்மா கிட்ட, மனைவி இருந்தாங்கன்னா மனைவிங்க கிட்ட, அட் குழந்தைங்க வளர்ந்த குழந்தைகள் இருந்தாங்கன்னா வளர்ந்த குழந்தைகள்கிட்டையும் ஒரு டிஸ்கஸ் பண்ணி ஒரு விஷயத்த நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது உங்கள் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் வரைக்கும் ரொம்ப ஸ்மூத்தாக போகுங்க. ஒரு சில மேசராசிக்காரங்க வந்து போய் ஒரு ஐ செக்கப் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மாதிரி சாப்பிட்ற ஃபுட்டை வந்து கொஞ்சம் தேர்ந்தெடுத்து, அதாவது எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவாக பார்த்து சாப்பிட்றதும் உங்களுக்கு குரு ரெண்டாம் இடத்துல வக்ரமாகறனால நீங்கள் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ குருவோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னாங்க உங்களுக்கு ஆறாம் இடத்துல படுதுங்க. ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப நீண்ட நாட்களா நான் ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்து ரெண்டு வருஷம் ஆச்சுங்க, என்ன ஆச்சுன்னே தெரில, அந்த பணத்தை திருப்பியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்துல அந்த பணம், நீங்கள் கொடுத்த பணம் இப்ப திரும்ப வர்றதுக்கான ஒரு அற்புத காணவ காலமா இருக்குங்க. இந்த guru vakra peyarchi ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க பணம் கொடுத்து விட்ட போய் கேட்டு பாருங்க, அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வர்றதுக்கான ஒரு காலம் இந்த காலமா இருக்கு. ஒரு சிலர் ரொம்ப நாளா ப்ரொமோஷனுக்காக நான் காத்துட்டு இருக்கேங்க, ப்ரொமோஷன் வரல, எப்பதாங்க வரும்? இந்த குரு வக்ர பயிற்சியில உங்களுக்கு ப்ரொமோஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. குறிப்பா உங்க ஜாதகத்திலையும் குரு வக்ரமா இருந்துச்சுன்னா டபுள் ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் கூட உங்க வாழ்க்கையில நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு போனஸ் கிடைக்கிறதுக்கு கூட உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் வந்து புதிய கடன் அப்படின்னு போகாம இருக்கிறது உங்களோட எதிர்கால ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்க்கு ரொம்பவே நல்லதுங்க. கொஞ்சம் உங்க கூட பிறந்தவங்க கிட்ட விட்டு கொடுத்து போங்க. நீங்க பெரியவங்களா இருந்தீங்கன்னா உங்க தம்பி தானே தங்கச்சி தானே அப்படின்னு கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அப்பாவோட தொழில் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா அப்பா கிட்ட அந்த தொழில் சம்பந்தமா ஏதாவது அட்வைஸ் கேட்டுக்கிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க கையெழுத்து போடும்போது நம்ம எதுக்காக போடுறோம், இதனால நமக்கு என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ் அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணிட்டு நீங்க கையெழுத்து போடும்போது உங்களோட பிஸ்னஸ்ல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல பார்த்துக்கோங்க. போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுக்கு அரசாங்க உத்தியோகமோ இல்லை பேங்க் எக்ஸாமோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குதுங்க. அப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்குங்க. நிறைய பேர் இன்சூரன்ஸ் போட்டிருப்பீங்க. அந்த இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டு உங்களுக்கு இப்போ ஒரு மெச்சூர்டாகி ஒரு அமௌண்ட் வரும், இல்லைன்னா ஒரு போனஸு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து போட்டிருந்தீங்க, அது இப்போ வந்து ஒரு நல்ல ஹைக்கு போகிறது. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் உங்கள் ஜாதகத்துலேயும் குரு வக்ரமாக இருந்துச்சுன்னா கட்டாயம் நடக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நிறைய தண்ணி குடிச்சுக்கோங்க, நிறைய வாழைத்தண்டு சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் பார்த்து கொஞ்சம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. உட்காந்து ஒரு சின்ன மனஸ்தாபனாலும் உட்காந்து ரெண்டு பேரும் பேசி எதனால் இந்த கன்ஃபியூஷன்ஸ் நமக்குள்ளே வந்தது அப்படின்னு பேசி அந்த கன்ஃபியூஷன்ஸை அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு தீர்த்துக்கோங்க. ஒருத்தருக்கு கோவம் வந்துச்சுன்னா அடுத்தவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக ஒரு கார் வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த சமயம் அது குரு உங்க ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தால் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமாக இந்த காலம் இருக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக ஒரு வியாதிங்க, என்ன வியாதினே தெரில, கண்டே பிடிக்க முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ நல்ல ஒரு டாக்டர் கிடச்சி ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடச்சி ஒரு சிம்பிளான ஒரு சர்ஜரி பண்ணி அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இருக்குது. நீண்ட நாள் வியாதிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்து இந்த சமயத்தில் கிடைக்க போகுதுங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்த குரு வக்ர பார்வையாக பார்க்குறாருங்க. அப்போ பிஸ்னஸ்ல ஒரு திடீர் லாபம் வரப்போகுதுங்க.
டக்கு ஒரு கான்ட்ராக்டை வந்து புதுசாக உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல யோகம். வேற ஒருத்தங்க உங்களை அப்ரோச் பண்ணி உங்களோட ஃப்ரான்சிஸ் கொடுங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களை அணுகுவாங்க. அதனால தொழில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கும் போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து அரசியல்வாதிகள் மட்டும் கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருங்க. வந்து சோஷியல் மீடியாலே ஆகட்டும் நியூஸ்லேயே ஆகட்டும் இன்டர்வியூ கொடுக்கும்போது நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் மைண்டில் வச்சு பேசுகிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சிலருக்கு மூட்டு சம்மந்தப்பட்ட வலிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள், ஆனால் அது ட்ரீட்மெண்ட்டுனால சரியாகக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குங்க. அதனால பெருசாக கவலைப்பட வேணாம். தந்தைக்கு பண வரவு வருங்க. தந்தை மூலியமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அரசாங்கத்தினால ஒரு திடீர் நன்மை, எப்போவோ வந்து ஒரு கான்ட்ராக்டுக்காக கொட்டேஷன் போட்டிருப்பீங்க, அது திடீர்னு இப்போ சாங்ஷன் ஆகி உங்களை வந்து சந்தோஷப்படுத்தும். தொழிலை பொறுத்த வரைக்கும் மருத்துவத்துறையில் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, டீச்சர்ஸ்க்கு, ப்ரொஃபஸர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான காலகட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு வந்து பாருங்க உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாகவும் பன்னெண்டாம் அதிபதியாகவும் வர்றாரு. அப்போ நீண்ட நாட்களாக வெளிநாடு போகணும்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, குறிப்பாக ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சைட் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உத்தியோக ரீதியாக இப்போ அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ரொம்பவே கிடைக்குங்க. இருந்தாலும் பயணம் பண்ணும்போது, அது இரவு நேரங்களில் பயணம் பண்ணும்போது நம்ம கரெக்டாக வந்து எல்லா பொருளும் எடுத்து வச்சுருக்கோமா, நம்ம ஒரு மீட்டிங் போனோம்னா அதுக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு வாங்க. பயணங்களால் உங்களுக்கு நன்மையும் இருக்குது தொழில் ரீதியாக. ஆனால் பயணங்களில் சில சில சிக்கல்கள் வர மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஓவராலாக பார்த்தோன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ரம் ஓரளவுக்கு உங்களுக்கு பண வரவை கொடுக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எந்த ஒரு விஷயம்னாலும் திட்டம் போட்டு நீங்கள் செயல்படுறது நல்லதுங்க. இன்னும் இந்த guru vakra peyarchi வந்து நீங்கள் நல்ல சுபமாக மாற்றிக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் அதே மாதிரி கொள்ளு தானம் பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, வக்ரமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா, இல்லை குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, சனி எந்த நிலைமையில இருக்காரு, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கான சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இருக்க உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.